வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா விடாத அடமழை பேஞ்சிக்கினே இருந்துச்சுங்க. மூணு மணி நேரம் கிட்டத்தட்ட காற்றும் மழையும் பயங்கரமாக அடிச்சுன்னு இருந்துச்சு. அதை தாங்க வீடியோ எடுக்கலான்ட்டு பார்த்தேன். ஆனால் மழை அதிகமாக பெஞ்சதுனால அதை வீடியோ எடுக்க முடியல. ஆனால் மழை விட்டதுக்கப்புறம் நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு இந்த வீடியோவை எடுத்துகிட்டு இருக்கேங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தவங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் காய்ஸ்.
அன்பு படர்ந்த கொம்பினிலே ஒரு அகந்தை குரங்கு தாவும், அதன் அழகை குலைக்க மேவும். கொம்பு ஒடிந்து கொடியும் குலைந்து குரங்கும் விழுந்து சாகும். கொம்பு ஒடிந்து கொடியும் குலைந்து குரங்கும் விழுந்து சாகும்.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஆறு மணிங்க, சாயங்காலம் ஆறு மணி ஆகுது. இந்த டைம் எப்படி இருக்குது பாருங்களேன். மழை பெஞ்சு விட்டுச்சுங்க. எப்படி இருக்குது பாருங்க, பயங்கரமாக இருக்குது பாருங்க. இந்த மலை பார்த்தீங்கன்னா ஜவ்வாதி மலைங்க, ஜவ்வாது மலை பார்த்துக்கோங்க. ஓ ஓ ஓ காற்று எப்படி அடிக்குது பார்த்தீங்களா? சரியான காற்றுங்க. எங்கள் இப்போ நான் எங்கே இருக்கிறேன்னாக்கா வீட்டு மாடியிலேருந்து எடுக்கிறேங்க அந்த வீடியோ. எந்த அளவுக்கு காற்று அடிக்குது பாருங்க. மழை பெஞ்சு விட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அது ஏதோ ஒரு மலை, அது ஏதோ ஒரு மலைன்னு நினைக்கிறேங்க. இங்கேருந்து பார்த்தாக்கா உங்களுக்கு ஒன்று தெரியுங்க. அங்கே பாருங்க, மலை தெரியுதுங்களா? அந்த மலை, அந்த மலை வேறு எந்த மலையும் இல்லைங்க, அதுதாங்க திருவண்ணாமலை. திருவண்ணாமலை ஜோதி தெரியுங்களா? அதுதாங்க அது. கரெக்டாக அந்த மலைக்கு நேராக நம்ம வீடு இருக்குங்க. ரொம்ப தொலைவாக தான் வரும், கிட்டலாம் இருக்காது. திரும்ப மழை ஸ்டார்ட் ஆகுதுங்க. மழை ஸ்டார்ட் ஆகுது, தெரியுதுங்களா? திரும்பவும் ஸ்டார்ட்டு மழை. எந்த அளவுக்கு பெஞ்சிருந்தா அந்த அளவுக்கு தண்ணி நிற்கும் பாருங்க கொல்லையில். சிலு சிலுவென பூங்காத்து சிறியதென்ன, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அது பார்த்தீங்கன்னா காடுங்க. ஈசம்பழம் பெருக்க போனோம்ல, அந்த காடு தாங்க அது. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. எவ்வளோ அற்புதமாக இருக்குங்க.
மழை திரும்ப ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. நம்ம வீட்டுக்கு பின்னாலங்க இது இடம் எப்படி நல்லது. ஓகே கைஸ், இதோட நம்ம எண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னாக்கா மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு திரும்ப. மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க திரும்ப. அதெல்லாம் எண்ட் பண்ணிக்கிறது நல்லது. பாருங்கள், இது ஃபுல்லாகவே மல்லாட்டை கைனிங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் மல்லாட்டை கைனி. இது மல்லாட்டைன்னா கலக்கான்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். ஃபுல்லாகவே கலக்கா தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பயிர். இதுதான் வர்றது பொருட்களை இப்போ இந்த மழைக்கு. அது பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குது பாருங்க, என்னென்ன எப்படி இருக்குங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்படி இருக்குது இந்த இந்த காடு, இந்த வீடு, இந்த நிலம், இந்த பயிர் அதெல்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் காய்ஸ். உங்களுடைய கமெண்ட்டுக்கோசரம் வெயிட் பண்ணுறேன். இது ஒரு சின்ன யூடியூபருக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் காய்ஸ். ஓகே, இதோட நம்ம எண்ட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக இல்லை, எல்லாம் புதுசாக வர்றவங்களாம், அதனால் எல்லாருமே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கைஸ், நீங்கள் இல்லாத நான் இல்லை. உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் என்னை மேலே மேலே நல்ல நல்ல வீடியோ எடுக்க ஒரு ஊந்துகோலாக இருக்குங்க. ஏன்னா இது வரைக்கும் ஒரு ஒரு நாலஞ்சு வீடியோ தொடர்ந்து போட்டேங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் கூட வரலை. பார்க்குறாங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டிருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் நல்லாயிருக்கும் கைஸ். பாருங்கள். Bye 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 bye.